அமெரிக்காவில் நடந்த கப்பல் விபத்தொன்றில் வந்து ஆறு பேருக்கு மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள். அதே போல் நிறைய பேர் வந்து உள்ளுக்க தாண்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் அவர்களை தேடும் பணிகள் தீவிரமாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியும் அண்மையில் மிகப்பெரிய ஒரு செய்தியாக எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஏன் அப்படின்னு சொன்னால் இது வந்து லோக்கல் மீடியாஸ்லேருந்து இன்டர்நேஷ்னல் மீடியாஸ் வரை பேசப்படுகிற ஒரு விடயமாக இருக்குது. இப்போது வரை இது சம்பந்தமான தேடுதல் பணிகள் இடம்பெற்று கொண்டு தான் இருக்கிறது. இது என்னத்துக்காக நடந்தது, என்ன விஷயத்துக்காக நடந்தது, இவ்வளவு தூரம் டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்துருக்கிற டைமில் இப்படியான விபத்துகள் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது. ஸோ இந்த விடயம் உண்மையாகவே இந்த விபத்து என்னத்துக்காக நடந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரியான முதலாவது கட்ட ஒரு முடிவு மாதிரி ஒரு சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது என்னத்துக்காக நடந்தது அப்படின்னு சொல்லி அது சம்பந்தமான விடயங்களை தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். முதலாவது வந்து இந்த கப்பல் சம்பந்தமாக ரெண்டு மூணு விஷயங்களை நாங்கள் பேசிக்ஸாக அறிஞ்சு கொள்ளணும். முதலாவது விஷயம் வந்து நேவிகேட்டர் மேப். அதாவது ஒரு கப்பல் இயங்குறதுக்கு மிகவும் முக்கியமானது வந்து இந்த நேவிகேட்டர் மேப். அதாவது நீங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறீங்க, எதுக்கால போய் கொண்டிருக்கிறீங்க, இதுக்கால போகலாமா, எவ்வளவு தூரம் ஆழம் இருக்குது, இந்த கப்பல் தரை தட்டுமா, பக்கத்தில் என்ன மாதிரியான துறைமுகங்கள் இருக்குது அப்படின்றது வரைக்கும் நிறையப்படியான தகவல்கள் வந்து இந்த நேவிகேட்டர் மேப் ஊடாக அந்த கப்பலை இயக்கி கொண்டிருக்கிறவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்குது. இது வந்து முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து இந்த நங்கூரம் மூலமாக இந்த கப்பலை நிப்பாட்டலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லை அப்படின்றதான் மறுமொழியாக இருக்கிறது. அதாவது நாங்கள் நெச்ச நேரத்துக்கெல்லாம் இந்த நங்கூரங்கள் மூலமாக இந்த கப்பலை நிப்பாட்டி விட முடியாது. அதாவது குறிப்பிட்ட அளவு தூரத்தில் இருக்கிறோம், குறிப்பிட்ட அளவு வேகத்தில் போய் கொண்டிருக்கிற டைமில் மட்டும்தான் நாங்கள் இந்த நங்கூரத்தை யூஸ் பண்ணி இந்த கப்பலை நிப்பாட்ட முடியும். நெச்ச நேரத்துக்கெல்லாம் இந்த நங்கூரத்தின் மூலமாக நாங்கள் இந்த கப்பலை நிப்பாட்டி விட முடியாது அப்படின்றது ரெண்டாவது விஷயமாக இருக்குது. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு விமானம் வந்து ஒரு ஏர்போர்ட்டால் பறந்து கொண்டு போகுது அப்படின்னு சொன்னால் அந்த ஏர்போர்ட்லேருந்து அவங்களுக்கு சிக்னல் கொடுப்பாங்க, நீங்கள் இந்த ஏர்போர்ட்டால் போய் கொண்டிருக்கிறீங்க, இவ்வளவு தூரத்தில் போய் கொண்டிருக்கிறீங்க, இவ்வளவு வேகத்தில் போய் கொண்டிருக்கிறீங்க, அடுத்தது இந்த ஏர்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையப்படியான தகவல்களை அந்த ஏர்போர்ட்லேருந்து அந்த விமானிக்கு வந்து அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கப்பல்கள் போய் கொண்டிருக்கும் போதும் பக்கத்தால் ஒரு துறைமுகம் இருக்குது, ஒரு குறிப்பிட்ட அளவு தூரத்தில் துறைமுகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அவங்கள இருந்து இவங்களுக்கு ஒரு சிக்னல் கிடைக்கும். அதாவது கப்பலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிக்னல் கிடைக்கும், எவ்வளவு தூரத்தில் வரணும், எவ்வளவு நேரத்தில் வரணும் அப்படின்னு சொல்லி நிறையப்படியான விஷயங்கள் வந்து அந்த துறைமுகத்திலிருந்து அந்த கப்பலுக்கு கொடுப்பாங்க. ஸோ இப்படியான விஷயங்கள் வந்து இந்த கப்பல் சம்பந்தமான பேசிக்ஸான விஷயங்களாக இருக்குது. இப்போ நாங்கள் இந்த அமெரிக்காவில் நடந்த ஆக்சிடென்ட்டுக்கு மெயினான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதலாவதாக சொல்லப்படுகிற ரீசன் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த கப்பல் போய் கொண்டிருக்கிற டைமில் இந்த கப்பலுக்கான மெயின் பவர் வந்து இல்லாமல் போயிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மின்சக்தி வந்து இல்லாமல் போயிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. மின்சக்தி இல்லை அப்படின்னு சொன்ன உடனே இதை வந்து என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி எமர்ஜென்சி ஜென்ரேட்டர் மூலமாக ஒரு பவர் எடுத்து வந்து இந்த கப்பலை இயக்குவதற்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் எமர்ஜென்சி ஜெனரேட்டர் மூலமாக உருவாக்கப்பட்ட அந்த மின்சக்தியின் மூலமாக வந்து இந்த கப்பலை ஃபுல்லாக, அதாவது ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு நிலைமை வந்து உருவாகி இருக்கிறது. இதை கண்ட்ரோல் பண்ண முடியாத நிலைமையின் காரணமாகத்தான் இந்த கப்பல் வந்து போய் அந்த பாலத்தோட மோதி விபத்துக்குள்ளானது அப்படின்னு சொல்லி இப்போது முதலாவது காரணம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் வந்து மெயினான காரணமாக இப்போ சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் வந்து இந்த கப்பலுடைய பிளாக் பாக்ஸ் வந்து இப்போ எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கப்பல் உண்மையாகவே என்னத்துக்காக ஆக்சிடென்ட் ஆனது, இதனுடைய மெயினான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி உண்மையான காரணம் வந்து இன்னும் ஓரிரு நாட்களில் வெளியாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னு சொன்னால் இப்போதான் வந்து இந்த கப்பலுடைய பிளாக் பாக்ஸ் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இது சம்பந்தமான மேலதிகமாக அப்டேட் கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதை விட மிகவும் முக்கியமானது என்ன அப்படின்னு சொன்னால் இந்த ஆக்சிடென்ட்டில் வந்து பலியானவர்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள் நாங்கள் தெரிவித்துக் கொள்வதோட வந்து இதில் விபத்துக்குள்ளாகி இப்போ ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டிருக்கிறவங்க மீண்டும் நலமுடன் வீடு திரும்பணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய பிரார்த்தனைகளையும் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம்.